வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. விசிஎம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ண பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம அஞ்சலி வந்து இல்லை, இந்த விஷயத்தை வந்து ஜீர்ணிக்கவே முடியல நம்ம மகேஷால். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அவங்க எங்கே ஏதுன்னு கேட்டால் நான் எங்கிட்டு போகிறது? அவங்க கண்டிப்பாக அஞ்சலி எங்கன்னு கேட்பாங்களே. நம்ம லட்சுமி அம்மா, வெற்றி, துளசி எல்லாரும் வந்து கேட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நான் தான் இது எல்லாத்துக்கும் காரணம்னு நினச்சிட்டாங்கன்னா அவ்வளோதான். இத்தனை நாளாக கோட்டை வச்சுருந்த இமேஜ் எல்லாமே தர மட்டத்துக்கு ஆகிடும். என்ன பண்ணுறது, ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி வேணால் சமாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப நம்ம லட்சுமி அம்மாவுக்கு அஞ்சலி கிட்ட பேசணும்னு ரொம்ப ஆசையாக வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. அச்சச்சோ, யார் ஃபோன் அடித்தா என்ன சொல்லி சமாளிக்கிறதுனே தெரியாமல் இருந்தேன். நம்ம அஞ்சலி இப்போ இல்லையே, இதை நான் எப்படி அவங்கக்கிட்ட நான் சொல்வேன்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. சரி ஃபோனை ஃபஸ்ட்டு எடுப்போம்னு சொல்லி ஃபோனை வந்து அட்டன் பண்ணுறாங்க. சொல்லுங்க அத்தை, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நானே உங்ககிட்ட பேசணும்னு நினச்சேன்னு சொல்லி அந்த இடத்துல போய் பொய்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மகேஷ். அந்த இடத்துல அப்பன்னு பார்த்து, இல்லைப்பா நான் அஞ்சலி கிட்ட வந்து பேசணும், அவள் ஃபோன் not ரீச்சபிள்னு வருது, அதனால தான் உங்ககிட்ட கேட்டேங்கிற மாதிரி சொன்னோன்னே என்ன பண்ணு எது பண்ணுன்னு சுத்தமாக தெரியல. அஞ்சலி அத்தை அவள் தூங்கிக்கிட்டு இருக்காத்த அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே என்னது தூங்கிட்டு இருக்காளா? ஆமா அத்தை, அவள் இப்போ தான் வந்து நைட்டெல்லாம் தூங்காமல் இப்போ தான் தூங்குறா. நான் ஏஞ்சதுக்கப்புறம் சொல்லட்டுமா? அவள் நல்லா தூங்குறா அத்தை, அதனால தான் டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிப்பா சரிப்பா, ஏஞ்ச உடனே ஃபோன் பண்ணுப்பா, இல்லாட்டி நானே ஒரு எட்டு உங்களை பார்க்கறதுக்கு வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. வாங்க அத்தை, இது உங்கள் வீடு, உங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரத்துக்கு என்கிட்டலாம் அனுமதியெல்லாம் கேட்கலாமா அப்படின்னு சொல்லி அன்பா பாசமாக வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கே ஒன்றும் புரியல. என்னடா அது என் மேலே இவ்வளோ நம்பிக்கையாக இருக்காங்க, இவங்க கிட்ட போய் அஞ்சலி இல்லை அவள் சிவராமன் இருக்கிற இடத்துக்கே போயிட்டாங்கிற விஷயத்த என்னால் எப்படி சொல்ல முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மகேஷ். இந்த விஷயத்த அவங்க கிட்ட முன்கூட்டியே சொல்லியிருக்கணும், எதனால் சொல்லாமல் விட்டுட்டோன்னு அவங்க கேட்பாங்களே, அப்போனா எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு சந்தேகப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா எனக்குன்னு இருந்த என் உலகம் அது அஞ்சலி தான், அஞ்சலி இல்லாமல் நான் என்ன பண்ண போகிறேன்னு தெரிலங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. கார் ஓட்டும் போது எல்லாம் வந்து ஞாபகப்படுத்தியே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி வேணால் ஃபோன் அடித்தாங்க தூங்குறாங்கன்னு சொல்லலாம். டெய்லியும் தூங்குறாங்கன்னு சொன்னால் வீட்டுக்கு வரதான் போகிறாங்க, வந்தால் நான் கண்டிப்பாக மாட்டிக்க தான் போகிறேன். எனக்கு என்ன செய்யறதுன்னு தெரியாமல் யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அஞ்சலி போல் இன்னொருத்தவங்க யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. நம்ம மகேஷ் கடந்து போயிட்டாங்க. இருப்பினும் ஆப்போசிட்டில் யாரோ ஒருத்தவங்க வந்து நின்னோன்னே என்னையா வந்து வண்டி ஓட்டிக்கிட்டு இருக்கா அப்படின்னு மகேஷ் வந்து சண்டை போட்டுட்டு இருக்காங்க. காரில் ஏறி உட்காந்து கார் எடுக்கலான்னு பார்க்குறப்ப சைடு மிரர் வழியாக யாரோ ஒருத்தவங்க இருக்கிறத பார்க்குறாங்க. என்னது இதை பார்த்தா நம்ம அஞ்சலி போலயே இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கார் கதவை வந்து திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா ஆப்போசிட்டில் நம்ம அஞ்சலி வந்து இருக்காங்க. இவங்க வேற ஒரு அஞ்சலி போல்.
உடனே அவங்களுக்கு சந்தோஷம் தாங்கலை. நான் பார்த்தது உண்மையா இல்லை பொய்யா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு பஸ் ஸ்டாப்பில் வந்து உட்கார ஆரம்பிச்சிட்டாங்க. உட்காந்தோடனே யார் இந்த பொண்ணு, பார்க்குறதுக்கே தத்ரூபமா அஞ்சலி மாதிரியே இருக்காளே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இவங்களை பற்றி இருக்கிற விஷயத்தை எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும், அப்போ தான் நம்மளால் கொஞ்சமாவது நிம்மதியாக இருக்க முடியுங்கிற மாதிரி யோசிச்சுட்ருக்காரு நம்ம மகேஷ். அப்பன்னு பார்த்து வெற்றியும் துளசியும் ஒருத்தர் ஒருத்தர் வந்து நல்லாவே புரிஞ்சுக்கிறாங்க. உங்கள் அக்கா கிட்ட பேசுனதெல்லாம் பேசிட்டீங்களா? இந்த ஆட்டத்தை நம்ம தான் ஆரம்பித்தோம், நம்ம நல்லபடியாக வந்து முடிக்கணும் சரிங்களா அப்படின்னு சொன்னோன்னே, சரிங்க நீங்கள் சொன்னபடியே நான் நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு தீபா கிட்ட போகிறாங்க நம்ம வெற்றி. ஏதாவது ஒன்று குட்டி கலாட்டா பண்ணி ஆகணும். வெற்றி நிச்சயம் துளசி இந்த விஷயத்தெல்லாம் பேசினா சரிப்பட்டு வராது, நம்ம அக்கா கிட்ட பேசணும், அம்மா கிட்டேயும் நம்ம கேசவனுக்கு எதிராக பேசுகிற மாதிரி நடிக்கணும்னு சொல்லிட்டு வெற்றி வந்து யோசிச்சுட்டு இருக்காப்புல. அம்மா நான் வந்திருக்கேம்மா, எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சு. என்னடா நீ தான் எப்போதும் அந்த குடும்பத்துக்கு தானடா சப்போர்ட் பண்ணுவ, இங்கே என்னடா வந்து நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நான் எப்போதும் உங்கள் குடும்பத்துக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாப்புல நம்ம வெற்றி. அக்காவை கூட்டிகிட்டு வந்தல்லம்மா, அக்கா இப்போ எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா? ஏண்டா கூட்டிகிட்டு வந்து பல மாதம் ஆன மாதிரியே நல்லா இருக்காளாங்கிற மாதிரி கேட்குறியே, நம்ம வீட்டில் தானடா இருக்கா, ஒரு நாள் கூட ஆகலை. ஆமாம் ஒரு நாள் கூட ஆகலை, இப்போ நான் என்னத்தை சொல்லி ட்ராமா வந்து ஆரம்பிக்க போகிறேன் எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப துளசி வந்து கால் பண்ணுறாங்க. என்னங்க பேசி முடிச்சிட்டிங்களா? மேடம் பேசணும் தான் நினைக்கிறேன், ஆனால் பேச முடியல. ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்காதீங்க, செம்மையாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்கள். அபிராமியோட பையனாக இருந்துக்கிட்டு இப்படியெல்லாம் பண்ணலாமா? உங்கள் அத்தை உங்கள் மேலே மிகப்பெரிய நம்பிக்கையில் வந்து இருக்காங்க, கேசவனையும் நம்ம தீபாவையும் நல்லபடியாக வந்து பார்த்துப்பீங்கன்னு பார்த்து ஏதாவது ஒன்று நல்லதாக வந்து மூவ் பண்ணுங்கள். சரி உங்களுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுறேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தீபா கிட்ட நான் போய் பேசட்டுமாமா, அந்த கேசவன் வேணான்னு நான் சொல்லிடுறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்டா இப்படியெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்க, இப்படியெல்லாம் நீ பேச மாட்டியே. மீனாட்சி வந்து கேட்குறாங்க, தம்பி என்ன அந்த குடும்பத்துக்கு சாதகமாக இருந்தீங்க, அப்போ கூட நான் சந்தேகப்படலை, இப்போ இந்த பக்கம் வந்திருக்கீங்க, அதுவும் அபிராமிக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணி பேசவே மாட்டீங்களே, என்ன சொல்கிறீங்க? அந்த வீட்டுக்கு நம்ம விருந்துக்கு போனோம், அம்மா ஏகப்பட்ட குட்டிகளாட்டாக பண்ணாங்க, ஏமான்னு தான் கேட்டேன் தவிர நம்ம குடும்பத்தை நான் எங்கேயுமே விட்டு கொடுக்கல, அக்காவோட வாழ்க்கைக்காக தான் நான் இது மாதிரிலாம் யோசிச்சேங்கிற மாதிரி என்னென்னமோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க. நான் இந்த பேப்பரை எடுத்துகிட்டு வந்திருக்கேம்மா, நீங்கள் தான் அக்கா கிட்ட வந்து சொல்லி புரிய வைக்கணும், நல்லபடியாக வந்து நம்ம அவர் வாழ்கிறாரான்னு பார்ப்போம், இல்லைன்னா அவர் சரிப்பட்டு வராதுன்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எப்படி இருந்தாலும் இந்த பேப்பரில் கையெழுத்து வாங்கி கொடுத்துருங்கிற மாதிரி வெற்றி வந்து சொல்கிறாங்க. டேய் வெற்றி, நீ என் பையனாக மாறிட்டடா, இப்போ தாண்டா இந்த அபிராமியோட வாரிசுன்னு நீ நிரூபித்து காட்டிட்டேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காப்புல அந்த இடத்துல நம்ம அபிராமி. சரிம்மா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப இந்த பொண்ணு யார் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கணும்னு மகேஷ் வந்து யோசிக்கிறாங்க. அந்த பொண்ணு வேற எங்கேயோ பஸ்ஸை பிடிச்சிட்டு போகிறாங்க. காரை வந்து திருப்பி மீட்டிங்லாம் ஏகப்பட்டது இருக்குது, நான் எங்கேயுமே வரல இன்றைக்கி, என்னை கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்கன்னு சொல்லிவிட்டு அப்படியே பஸ்ஸில் வந்து இன்னொரு அஞ்சலி வந்து போயிட்டுருக்காங்க. அந்த பஸ்ஸையே வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம மகேஷ் அவங்க ஒரு இடத்துல வந்து இறங்குறாங்க. இவங்க யார் என்ன ஏதுன்னு தெரியலையே, நம்ம சொல்கிறதெல்லாம் இவங்க கேட்பாங்களா, எனக்கு கொஞ்சம் பட்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது திருப்பியும் நம்ம துளசி வந்து கால் பண்ணுறாங்க. மகேஷ் அஞ்சலி எங்கேப்பா இருக்கா அப்படின்னு சொல்லும்போது அஞ்சலி இப்போ தான் முன்னாடி எங்கேயோ வந்து ஜாமான்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் எங்கே இருக்கீங்க? அவள் சின்ன பிள்ளைத்தனமாக வந்து இது வேணும் அது வேணும்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்கா, அதனால தான் நாங்கள் கொஞ்சம் வெளியில் வந்திருக்கோங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. சரிப்பா அஞ்சலி சந்தோஷமாக இருக்காளா, நீங்கள் வேற என் பேச்சில் இருக்கிற சந்தோஷம் என்னன்னு உங்களுக்கே தெரியுதுல்ல, நல்லாவே தெரியுதுங்கிற மாதிரி சொல்லிவிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. சரி அஞ்சலி நல்லா இருக்கா, அது வரைக்கும் சந்தோஷங்கிற மாதிரி யோசிக்கும் போது இவ்வளோ நேரம் கடவுளே நான் அடுத்தது என்ன செய்ய போகிறேன் எது செய்ய போகிறேன்னு தெரியாமல் இருந்தேன், எனக்கு ஒரு வழி காட்டிட்டீங்க, என்னை பொறுத்தளவு இவ தான் அஞ்சலி, நான் முடிவு பண்ணிட்டேன், ரொம்பவே தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொல்லி சாமியை வந்து கும்பிட்டுட்டு எப்படி இருந்தாலும் இவங்க யார் என்ன ஏது இவங்களுக்கு பின்னாடி யார் யாரெல்லாம் இருக்காங்க, இவங்க குடும்பம் இருக்காங்களா இல்லையான்னு எல்லாமே தெரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மகேஷ். எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சுன்னே சொல்லலாம். வெயிட் பண்ணி பார்ப்போம். கதைக்களம் ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து கொண்டு போகிறாங்க. இப்போ அஞ்சலி இல்லை, அஞ்சலி மாதிரி இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க. பார்ப்போம் மகேஷ் நினச்சது எல்லாம் இவங்க மூலியமாக நிறைவேற்றுறாங்களா இல்லையான்னு, அவங்க எப்படி சம்மதிக்க போகிறாங்கன்னு அப்கமிங் ட்ராக்காக போக போகுது.